அனைவருக்கும் இந்த இடங்கன்னா Kariamangalam அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் நடக்கிற மாடுகள் சந்தை. இங்க ஒரு பக்கம் மாடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் ஆடுகள் சந்தை நடக்கும். இந்த காரிமங்கலம்ன்ற ஒரு இடம் தருமபுரியிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்துல கிருஷ்ணகிரி போற வழியில தான் இருக்கு. இந்த காரிமங்கலம்ன்ற சந்தையில Hf கன்றுகள், Hf மாடுகள், jersey மாடுகள், சென மாடுகள் வரதா சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க நன்றி. வீடியோ பாருங்க. அண்ணா, உங்க பேருங்கண்ணா?
பெருமாளுங்க என் பேரு.
எந்த ஊருண்ணா?
காவேரிப்பட்டினம் பக்கம் பையூர்.
ஹெச்எஃப்ங்களா எல்லாம்?
எல்லாம் Hf இருக்குது, சிவாஜி Hf இருக்கு.
என்ன ஹெச்எஃப்னா அது?
இது வந்து சிவாஜி Hf, சிவப்பு இல்ல.
இதெல்லாம்
இதெல்லாம் Hf, பியூர் Hf இதெல்லாம்.
எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா?
இது ஒரு 4 மாசம் 5 மாசம் இருக்குங்க.
கிடாரிங்களா எப்படி?
கண்ணுக்குட்டிங்க இதெல்லாம்.
கண்ணுக்குட்டி, அதான் பசுங்க.
ஆமா ஆமா, பசு. ஆமா,
அண்ணா, விலையில எவ்வளோண்ணா?
விலை 12, 13, 15 குட்டிக்கு தரத்தை பொறுத்து இருக்குங்க.
எல்லாமே ஒரிஜினல். இது வந்து
ஒரிஜினல் Hf இதெல்லாம், கர்நாடகா பிரீடு எல்லாம்.
எப்ப நான் சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வரீங்களா?
ஒவ்வொரு வாரமும் வரேங்க.
வேற யாராவது சந்தைக்கு போறீங்களா?
எல்லா சந்தைக்கும் தமிழ்நாட்டுல எல்லா சந்தையும் போறோம்.
ஆனா உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்கண்ணா.
என் பேர் பெருமாளுங்க. போன் நம்பர் வந்து 99 42 59 94 77.
என் பேர் சிங்குண்ணா.
எந்த ஊருண்ணா?
இங்க பையூர்ண்ணா.
அண்ணா, இதெல்லாம் எல்லாமே ஹெச்எஃப்ங்களா?
கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல பையூர்.
எல்லாம் Hf மாடுங்களா?
எல்லாம் Hf மாடு தானா. Hf இருக்கு, jersey இருக்கு, jersey ஆல் பிளாக் இருக்கு, எல்லா ஜாதியும் இருக்குங்க.
இதை கிடாரிங்களா எப்படிண்ணா?
எல்லாம் கெடேரி கண்ணுங்க. பசுக்குடி பசு மாட்டுல கெடேரி கண்ணுங்க.
எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா அது எல்லாமே?
இது எல்லாமே ஒரு வருஷத்துக்கு கண்ணுங்க.
எல்லாம் ஒரு வருஷம் கண்ணுங்களா?
ஆமா, 10 மாசத்துல இருந்து 13 மாசம் 12 மாசம் இந்த மாதிரி கண்ணுங்க.
ஆனா ரேட் எவ்வளோண்ணா? விலையெல்லாம் எவ்வளோண்ணா?
இன்னைக்கு இந்த 10 மாச கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வாங்கினாங்களா 30,000, 32,000, 35,000 வருங்க.
ஆனா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அதுல?
இதெல்லாம் குறையாம 18 லிட்டர்ல இருந்து ஒரு 20, 22 வரைக்கும் கறக்கணும்.
ஏன் சந்தைக்கு எப்படி ஒவ்வொரு வாரம் வரீங்களாண்ணா?
வார வாரம் 30, 25 வருஷமா வரோம் நாங்களும். வார வாரம் வந்துட்டே இருக்கிறோம். கெடேரிக்கு வந்து இப்போ பண்ணத்துக்காரர் வாங்கிக்கலாம், விலை கம்மியா இருக்குது. இந்த வருஷத்துல வியாபாரம் கம்மி. இதே 40,000 45,000 வித்த கண்ணுங்கெல்லாம் 10 மாசம் 12 மாசத்துல வித்த கண்ணுங்கெல்லாம் இன்னைக்கு 32, 30,000, 25,000 இந்த மாதிரி கண்ணுங்க 10 மாச கண்ணு கிடைக்கும். விவசாயிங்க வாங்கிக்கலாம்.
ஆனா ரேட் எப்படி ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ரேட் மாறுங்களா எப்படிண்ணா?
அது மாட்டு வியாபாரம் ஒரு நாளைக்கு 1000 500 கூடும் குறையும். இப்போ ஒரு வருஷமா மாட்டு வியாபாரம் ஒரு 3 மாசமா கம்மியாக தான் இருக்கு. இப்போ விவசாயிங்களுக்கு நான் வந்து வாங்கிக்கலாம், வியாபாரம் கம்மியா இருக்கு, ஒன்றும் தப்பு இல்லை. இந்த கண்ணுக்குட்டிங்களை வாங்கிட்டு போய் இப்போ 10 மாதம் 12 மாதம் கண்ணுக்குட்டிகளை வாங்கிட்டு போய் அவங்க நல்லா செனை பண்ணி கொடுக்கும்போது ஒரு 85,000 90,000 மாடு விற்கும். ஒரு 25,000க்கு கண்ணுக்குட்டி வாங்கிட்டு போனால் அதை வளர்த்து கொடுக்கும்போது ஒரு 8 மாசத்துல சனியில கொடுக்கும்போது ஒரு 85,000 90,000 மாடு விற்கும். நல்லா வளர்த்தா 1 லட்சம் ரூபாய் விற்கும். எல்லாமே 20 லிட்டர் ஒரு 18ல இருந்து மேலே கறக்கிற மாடு தான். jersey மாடுங்க மட்டும்தான் கம்மியாக கறக்கும். ஒரு 15ல இருந்து 13 13 லிட்டர் வந்து 15 லிட்டர் கிடைக்கும்.
ஆனா
எல்லாமே கண்ணுக்குட்டி விலை குறைவா தான் இருக்குது. இப்போ
இதெல்லாம் கொண்டு வரதுக்கு எல்லாம் வண்டி வச்சிருக்கீங்களா சொந்தமா?
இங்க வாங்கிட்டு போறவங்களுக்கும் அரேஞ்ச் பண்ணி தரோம். இங்கிருந்து கொண்டு போறதா இருந்தாலும் இல்ல நாங்க கொண்டு வர்றது இங்க பக்கமா இருக்குது, எங்களுக்கு 5 கிலோமீட்டர் இருக்கிறோம் நாங்க பக்கமா. எங்ககிட்ட வாங்கிட்டாலும் அவங்களுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி பொறுப்பா ஏற்றி அனுப்புறோம். மாடுல எந்த தப்பும் இருக்காது, நல்ல மாடா கொடுத்து அனுப்புறோம்.
ஆனா உங்க பேர் ஃபோன் நம்பர் அப்படி சொல்லுங்க.
என் பேர் சிங்கு, பையூர். 9942427523.
ஒவ்வொரு வாரம் வந்துருவீங்க.
வார வாரம் வருவோம். வேணும்னா இங்க 50 மாடுனா கூட வாங்கி கொடுத்து அனுப்புவோம். நாங்களே வாரத்துல 30 மாடு 40 மாடு கொண்டு வர்றோம். எங்ககிட்ட இருக்கிற மாடு பிடிக்கலனாலும் பக்கம் இருக்கிற மாடை கூட வாங்கி கொடுத்து அனுப்புவோம். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்களும் ஒரு நாள் ரெண்டு நாள் வியாபாரம் இல்லை, 30 வருஷமா கிட்டத்தட்ட நாங்களும் வியாபாரம் பண்றோம். எல்லா ஏரியாவுக்கும் மாடு கொடுக்குறோம். கண்ணுக்குட்டியும் கொடுக்குறோம், மாடும் கொடுக்குறோம். சென மாடும் நாங்களே வாங்கிக்கிறோம். வீட்டுல சென மாடு சந்தைக்கு கொண்டு வர்றதில்ல, வீட்லயே இருக்கும் சென மாடுங்களாம். கண்ணுக்குட்டி மட்டும்தான் சந்தைக்கு கொண்டு வருவோம்.
உங்க பேர் என்ன?
வேணு, மாணிக்கனூர் பையூர் மேல.
எந்த ஊருண்ணா? என்ன மாடுங்கண்ணா? ஜெர்சிங்களா ஹெச்எஃப்ங்களா?
ஜெர்சி, ஹெச்எப், சிவப்பு வெள்ளை, ஆல் பிளாக் 3 ரகம் இருக்கு.
எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா அதெல்லாம்?
அதெல்லாம் 8 மாசம், 7 மாசம், 10 மாசம்
எல்லாம் கிடாரிங்களா எப்படி?
எல்லாம் போற பட்டுக்கிடாரு.
விலை ரேட்லாம் எவ்வளோண்ணா?
இதெல்லாம் 10, 11, இது 25, இது 13.
அண்ணா வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
வேறெல்லாம் வீட்டு மாடு வச்சுன்னு அவ்வளவுதான்.
அண்ணா உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா
291 59 046 108.
உங்க சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வந்துருங்க.
மாம்பழம் வார வாரம்.
அண்ணா உங்க பேர் என்ன?
வேடி.
எந்த ஊருண்ணா?
மாணிக்கனூர் பையூரான்.
இதுல ஹெச்எஃப் பண்ணுங்களா? எல்லாமே ஹெச்எஃப்ங்களா?
ஆமாங்க, 2 ஹெச்எப் ஒரு jersey.
2 HF ஒரு jersey.
ஆமாங்க,
எத்தனை நாள் கண்ணுண்ணா?
இதெல்லாம் ஒரு வருஷத்துல.
ஒரு வருஷம் கண்ணு. என்ன கிளையறீங்களா?
கிடையாதுதான், பல்லு போடாதுதான்.
ஆனா விலை இல்லை, ரேட்ல எவ்வளோங்க?
25 ஜோடி 50. இது
அது என்ன ஜெர்சினா?
jersey 14.
அதெல்லாம் ஒரு வருஷம் கண்ணு.
ஜெர்சி இது HF
எல்லாம் ஒரிஜினல் இல்லை கிராஸுங்களா?
ஒரிஜினல் jersey கிரா இது HF தான்.
உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட.
9865930121.
இந்த சந்தை ஒவ்வொரு வாரம் வந்துருங்க. ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனா உங்க பேர் என்ன?
சின்னசாமி, பையூர்.
எந்த ஊருண்ணா? எல்லாம் ஹெச்எஃப்ங்களா?
ஆமாண்ணா,
இதுல கிடாரிங்களா எப்படிண்ணா?
எல்லாமே ஒரு 5 கிடையாது, மீடியம் குட்டி.
எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா அது?
எல்லாம் ஒரு 8 மாசம் 9 மாசம் கண்ணுங்கண்ணா.
8 மாசம் 9 மாசம், ஒரு வருஷத்துக்குள்ளதான்.
ஆ,
இதெல்லாம் HF எப்படி கிராஸா ஒரிஜினலா?
பூரா பூரா ஒரிஜினல் HF.
ஆனா விலை ரேட்ல எவ்வளோண்ணா?
அண்ணா இதெல்லாம் 27 ரூபா சொன்னேண்ணா. இது 33 ரூபா சொன்னேன், இது 37 சொன்னேன், 40 ரூபா சொன்னேன்.
நான் வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா இது இல்லாம?
அவ்வளோதாண்ணா.
நீங்க சந்தை ஒவ்வொரு வாரம் வந்துருங்க.
ஆ,
ஆனா உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட.
8012502455.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
வேற இல்லை, இங்கே விற்றா குண்டார்பள்ளி தான் சிக்கணும், கிருஷ்ணகிரி பக்கம்.
ஆனா உங்க பேர் என்ன?
விநாயகம், திருப்பத்தூர்.
எந்த ஊருண்ணா? இது HF மாடுங்களா அதெல்லாம்?
ஆமாண்ணா, 2 பல்லு.
எத்தனை பல்லு போட்டுருக்கு? இல்லை 3மே வாங்களா?
ஆமாண்ணா,
அது 4 மாடு வாங்களா?
அது நம்ம கொம்பு, நம்மளுது 7 மாடு இருக்கு.
7 மாடு வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணா, பாருங்க.
இல்லை கிடேரி அப்படின்னா?
இது 1,05,000 சொல்லுது ரெண்டும்.
சரி,
இது 40 சொல்லுது. அது ரெண்டும் 1.20 சொல்லிருக்கு. 3
எத்தனை பல்லு போட்டுருக்கீங்க சொல்லி?
எல்லாம் 2 பல்லு தாங்க.
2 பல்லு.
ம், 2 மாசம், 1.5 மாசம், 2 மாசம், 3 மாசம் ஆகும்.
சனை எத்தனை நாள்னா? சனை.
ஆமாங்க.
ஆனா எப்படின்னா ஒவ்வொரு வாரம் வந்துருவீங்களா சந்தைக்கு?
வார வாரம் கரெக்டாக வரும்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
ஆமாங்க.
வேற எந்த சந்தைக்கு நான் போறீங்க?
குண்டார்பள்ளி, ஒரப்பம், வாணியம்பாடி, Kariamangalam.
ஆ ஆ இப்போ பால் எவ்வளோன்னு எதிர்பார்க்கலாம் இந்த?
ஒரு 25 லிட்டரு 20 லிட்டருக்கு வருது.
ஆனால் உங்கள் பேர் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்க.
எந்தா 28 70 70 61 89.
ஆ ஆ ஆ நீங்கள் சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ம்.
பேர் என்ன?
முருகன், பையூர்.
எந்த ஊருண்ணா? இல்லை HF மாடுங்களா சார்?
HF மாடு.
எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா சார்?
எது?
இது கண்ணா எப்படி? ஒரு ரெண்டுமே கண்ணு
இது கண்ணுக்குட்டிங்க. இது கண்ணுக்குட்டிங்க. கண்ணுக்குட்டிங்க எல்லாம் ஒரு வருஷத்துக்கு கண்ணு, 6 மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு கண்ணு இதுக்கெல்லாம்.
கிடாரிங்களா எப்படி?
கிடேரியெல்லாம் கொடுத்துட்டேன். ஒரு 5 கிடேரி 30 30,000 கொடுத்தேன்.
ஆ
5 கிடேரி 30,000 கொடுத்தேன். ஒரு 2 கிடேரி 23 23 கொடுத்தேன். இன்னும் 2 விற்காது இருக்கு.
சார், இந்த சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வந்துங்க.
வாரம் வாரம் வரோம்.
ஆனால் ரேட் எவ்வளோண்ணா? விலை எவ்வளோண்ணா சார்?
இது இது இப்ப இருக்கிறது வந்து இது வந்து 18.5 கேட்கறாங்க.
இது
அது வந்து 23 கேட்கறாங்க.
எவ்வளோண்ணா? எவ்வளோக்குன்னா கூட கட்டுப்படி ஆகும்?
25 வந்தா அது கொடுக்கலாம். இது வந்து 18 வந்தா கொடுத்துடலாம்.
சரி, நான் சந்தைக்கு ஒரு வாரம் வரீங்க.
வாங்க.
உங்க ஃபோன் நம்பர் எதாவது இருந்தா?
சொல்றேன், சொல்லட்டுங்களா? 999965783859.
உங்க பேர் என்ன?
முருகன்.
உங்க பேர் என்ன?
கல்யாணி.
எந்த ஊருண்ணா?
பையூர்.
இதெல்லாம் எத்தனை மாடு நீங்க கொண்டு வந்தது?
ஜெர்மன்.
ஜெர்மன்
ஜெர்மன் HF.
இதுல பல்லு போட்டு எத்தனை பல்லு?
இப்போ ரவா மழை வைக்க மளிக்குது சார்.
இல்லைன்னா
கொஞ்சம் மளிகை லைட்டாக மளிக்குது. இப்போ முளைப்பு.
கிடையாது தானே?
கிடாரி சார் ரெடியா சார். செம்மன் போட்டு அப்படியே பிடிச்சிடும்.
இப்ப சனைகள் எப்படி?
சென்னை செம்மன் போட்டால் சென்னை இல்லை, சென்னை ரெடியாக போட்டால் சென்னை பிடிச்சிடும்.
சனை பிடிச்சிடும்.
சென்னை பிடிச்சிடும். தலைசை 22 கறக்கும்.
இதுல எவ்வளவு பால் எவ்வளவு எதிர்பார்க்கலாம்?
22 எதிர்பார்க்கலாம் குறையாம. தலைசைக்கு 25 எதிர்பார்க்கலாம் குறையாம.
அண்ணா எவ்வளவு ரேட்? எவ்வளவு விலை எவ்வளவு?
26 ரூபா சொல்றாங்க. 6 சொல்றாங்க. 66 சொல்றாங்க. 66 ஒரு 65 கொடுத்துடலாம்.
நான் சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வரீங்க?
வாரம் வாரம் வரணும்.
வர வச்சிருக்கீங்களா வீட்டுல?
எல்லாம் நிறைய இருக்கு, 10 இருக்கும்.
இதெல்லாம் நீங்க கொண்டு வந்ததா?
ஆமா ஆமா.
எல்லாம் கண்ணுங்களா அதெல்லாம்?
எல்லாம் கண்ணுங்க.
எத்தனை நாள் கண்ணுங்களா அதெல்லாம்?
அதெல்லாம் பஸ் எல்லாம் இன்னும் ஒரு 6 மாசம், 7 மாசம், 10 மாசம் கண்ணுங்க.
எல்லாம் கிடாரி கண்ணுங்களா?
எல்லாம் கிடாரி கண்ணுங்களே.
ஆனா உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கொடுங்க.
நம்ம சொல்லுவோம் கவின்.
உங்க பேரு ஃபோன் நம்பர்.
கவின் என் பேரு. 99 40 27 26 98.
அண்ணா உங்க பேர் என்ன?
திருப்பதி.
நீங்க மாடு வாங்கிருக்கீங்களா?
ஆமா.
எத்தனை பல்லுண்ணா?
பல்லு கடமளப்பு.
இல்ல சனைங்களா இல்ல கைப்பால்?
கைப்பால்? கைப்பால் கைப்பால் கைப்பால்.
எவ்வளவு பால்?
பால் 10 லிட்டர் சொல்லிக்கிறார்.
எவ்வளவு நான் வாங்குனீங்க ரேட்டு?
27.
ஜெர்சியா நாட்டு மாடுங்களாண்ணா?
சிந்தி.
சிந்து மாடுங்களா?
சிந்தி மாடு.
எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்குது?
கடை முழுப்பு.
கடம்பு. பால் எவ்வளோண்ணா எதிர்பார்க்கலாம்?
20 லிட்டர் வருது.
20 லிட்டர் வருதுங்களா? நீங்க வாங்குறீங்களா எப்படி?
வாங்கிட்டேன்.
ரேட் எவ்வளோண்ணா? விலை எவ்வளோ?
75,000.
ரேட் எவ்வளோ? 75,000ங்களா?
ஆமா.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
20 லிட்டர் கன்ஃபார்ம் பார்க்கலாம்.
20 லிட்டர் வரும்.
ஓகே.
என்ன கண்ணு அது? காலை கண்ணுங்களா? காலை கண்ணுங்களா? எத்தனை நாள் கண்ணு இது? எத்தனை நாள் கண்ணு?
இதெல்லாம் ஒரு 8 நாள்.
8 நாள் கண்ணு, காலை கண்ணு. ஆனா எவ்வளோண்ணா விலை? எவ்வளோ வரும்?
1000 ரூபா வருது.
1000 ரூபா தான். அதுனா இந்த கண்ணுங்கண்ணா நம்மளுதா?
அதெல்லாம் 2500 3000 வரைக்கும் வரும்.
2500 3000 வருதுங்களா? இதெல்லாம் என்ன கண்ணு? கிடையாது கண்ணுங்களா எப்படி? காலை, அதுவும் காலை கண்ணுங்களா? ஆனா உங்க பேர் என்ன?
பழனிண்ணா.
எந்த ஊர்ண்ணா?
நான் மற்றபடி பூங்குளம்ண்ணா.
இல்ல Hf மாடுங்களா அது?
ஆமாம்மா, Hf.
ரெண்டுமே Hf.
ரெண்டுமே Hf.
பல்லு எத்தனை பல்லுண்ணா?
இது 4 பல்லு, இது 4 பல்லு.
அது 4 பல்லு. கெடேரி.
கிடாரி.
கண்ணு போட்டுருச்சிங்களா?
கண்ணு போட்டுருச்சு.
என்ன கண்ணா?
கண்டு சேங்கண்ணு, காலக்கண்ணு.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
இது ஒரு 13 வருது, இது ஒரு 15 வருது.
ஆனா ரேட்டு விலை எல்லாம் எவ்வளோண்ணா?
விலை இது ஒரு 60 ரூபா சொல்றோம், இது 90 ரூபா சொல்றோம்.
நீங்க சந்தைக்கு எப்படி ஒவ்வொரு வாரம்
மாமலா வரும்.
உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது கூட சொல்லுங்க.
86 10 17 85 38.
பேருண்ணா?
மாது.
என்ன சிந்துங்களா அது?
சிந்து மாடு தான்.
கண்ணு இப்போ சனைங்களா எப்படின்னா?
சென்னை.
எப்படா கண்ணை எப்போ எதிர்பார்க்கலாம்?
இன்னும் ஒரு 20 நாள் ஆகும்.
20 நாள்ல போட்டுரும். மொதல் கிட்ட எப்படின்னா?
இல்ல, நாலாவது கண்ணு.
நாலாவது. ஆனா விலை எவ்வளோண்ணா? ரேட் எவ்வளோ?
40,000 ரூபாய் சொல்றாங்க.
40,000. பால் எவ்வளோ அது பாலாம்?
பால் ஒரு 12 லிட்டர் வரும் ரெண்டு டைமுக்கு.
ஆனா உங்க பேர் என்ன?
பேர் மாதுங்க.
எந்த ஊர்ண்ணா?
கம்மாயில பக்கம் கொங்கரப்பட்டீங்க.
இது நாட்டு மாடுங்களா சிந்துங்களா?
இல்லைங்க, jersey மாடுங்க.
ஜெர்சியா? கண்ணு என்ன கண்ணு?
மொட்டை குட்டிங்க.
பல்லு எத்தனை பல்ல போடுது மாடு?
பல்லு கடமலை கடமலை பொண்ணு.
பால் எவ்வளோ அது பால்?
பால் ஒரு 13 லிட்டர் வருங்க.
ரேட் எவ்வளோண்ணா?
ரேட்டு 55,000 சொல்லுதுங்க. ஒரு 50,000 கொடுக்கலாங்க.
எப்ப நான் சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வரீங்களா?
ஆமாங்க, jersey மாடு தாங்க.
இதுனா ஜெர்சிங்களா? இது இது என்ன கண்ணுண்ணா?
கெடா குட்டிங்க.
என்ன கண்ணு?
கெடா குட்டிங்க, காலக்கண்ணு. இது பால் ஒரு 15 லிட்டர் வருங்க.
ஆனா ரேட் எவ்வளோ?
ஒரு 47,000 கொடுக்கலாங்க.
கண்ணோட சேர்த்துங்களா?
ஆமாங்க.
வீட்டில் வேற ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க, கலர் மாடு இருக்கு.
உங்க பேர் ஃபோன் நம்பர்?
97 88 31 67 40.
ஆனா உங்க பேர் என்ன?
என் பேர் தினகரன், கம்பைநல்லூர்.
எந்த ஊர்ண்ணா? என்ன மாடுண்ணா கொண்டு?
இது jersey மாடு.
ஜெர்சிங்களா?
ஆமா ஆமா.
எத்தனை பல்லுண்ணா?
பல்லு கடை வந்துடுச்சு.
இது கண்ணு என்ன கண்ணுண்ணா?
இது காலக்கல்லு.
பால் எவ்வளோ அது பால்? அது
பாலெல்லாம் ஒரு 15 லிட்டருக்கு முன்ன பண்ண இருக்குது. 13ல இருந்து 15 வரைக்கும் இருக்குது பால்.
ஆனா விலை ரேட் எவ்வளோ
30 ரூபாய்க்கு முன்ன பண்ண சொல்லுதுங்க.
கண்ணோட சேர்த்து?
கண்ணோட சேர்த்து.
எப்படி நான் சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வரீங்களா?
வாரம் வாரம் வந்துட்டு தான் இருக்கிறோம்.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா மாடுங்க?
எல்லாம் மாடு இருக்குது. உள்ள ஒரு 7 மாடு இருக்குது.
அப்படிங்களா?
ஆமா ஆமா.
உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட.
9976061765.
உங்க பேருங்கண்ணா?
என் பேர் தினகரன்.
கிர்ரா? கிருமாடு செனைங்களாண்ணா? கிருமாடு செனை. இன்னும் எத்தனை நாள்ண்ணா கண்ணு போடும்? 15 நாள் கண்ணு போட்டுரும். ஆனா விலை எவ்வளோண்ணா இது ரேட்டு?
65 ரூபாய்.
65 சொல்றீங்களா? கிருமாடு செனை இன்னும் 10-15 நாள்ல இது போட்டுரும். 65 ரூபா விலை.
ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா, இது என்ன ஜெர்சிங்களா?
ஆமாண்ணா.
ஜெர்சி இப்போ செனங்களா எப்படின்னா?
நான் 20 நாள் ஆகும் கன்று போடுறது.
கண்ணு போட 20 நாள் ஆகும் ஜெர்சி. அண்ணா எத்தனை பல்ல போட்டுருக்கு?
6 பல்லுண்ணா.
ஈத்து முதல் ஈத்துங்களா எப்படி?
ஈத்து மாடு தான் ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்துங்களா? அண்ணா விலை ரேட் எவ்வளோண்ணா அது?
ரேட்டு 60 ரூபா சொல்கிறேண்ணா.
60 ரூபாயா? இதுண்ணா
அது 42 ரூபா சொல்லுதுண்ணா.
42. செனங்களா இதுவும்?
ஆமாண்ணா, அது ரெண்டாவது சொல்லுதோம்.
எவ்வளோ பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? இது எவ்வளோ எதிர்பார்க்கலாம் பால்?
5 வரணும், அது ஒரு 13.
இது 15 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாம். இதுனா இது 13 பார்க்கலாம்.
13 ரேட்டு.
எந்த ஒண்ணு?
பாபரேட்டி குட்டி.
இதுல சிந்து மாடுங்களா?
சிந்து மாடு தான்.
எத்தனை பல்ல போட்டுங்க?
பல்லு 8 பல்லு ஆயிடுச்சு.
கண்ணுனா என்ன கண்ணு? கண்ணு என்ன கண்ணு?
காலக்கண்ணு.
எத்தனை நாள் ஆச்சு கண்ணு?
கண்ணு 20 நாள் ஆகுது.
இது பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் 2 நேரமா 10 வருது.
விலை ரேட் எவ்வளோண்ணா இது?
ரேட்டு 40 ரூபா சொல்லுது.
கண்ணோட சேர்த்துங்களா?
கண்ணோட சேர்த்து தான்.
இதில் மொதல் ஈத்துகள் எப்படின்னா?
இல்லை, இது
மூணாவது ஈத்து. நான் வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா?
இருக்குது.
இல்லை இங்கே ஒவ்வொரு வாரம் வந்துருங்க.
வார வாரம் வரும்.
ஆனால் உங்கள் பேர் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அப்படி சொல்லுங்க. உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தால் கூட சொல்லுங்க.
87 54 75 95 19.
ஆனால் விலை எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா மாடு கண்ணோட சேர்த்து
40 40.
40ங்களா? அண்ணா என்ன கண்ணுமா அது? காலங்கண்ணா கிடாரிங்கண்ணா? கிடாரிங்களா? எத்தனை நாள் கண்ணுமா? 25 நாள் கண்ணுங்களா? எவ்வளோம்மா விலை எவ்வளோண்ணா? 15,000. மேலும் வரும் நாட்கள்ல ஒரு வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.